Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். போஸ்டர்லயே இப்படின்னா அந்த படம் வந்திருந்தா ட்ரெண்டாகும் அஜித்தின் அல்டிமேட் லுக். அஜித் தற்பொழுது விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் அஜர்பைஜான் நாட்டில் நடைபெற்று வருகின்றது. முன்னதாக அஜித் வித்தியாசமான கதைகள் கொண்ட படங்களில் நடித்து வந்தார். அப்படி அவர் நடிக்கவிருந்த ஒரு படத்தின் போஸ்டர் தற்பொழுது வெளியாகி வைரலாகி வருகின்றது. விளம்பர மாடலாக இருந்து சினிமாவில் ஹீரோவானவர் அஜித். சினிமாவில் அறிமுகமான ஆரம்பத்திலேயே பைக் ரேஸிலும் கலந்து கொண்டு வந்தார். இதனால் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகி சிகிச்சை எடுத்துக் கொள்வதும் வழக்கமாக இருந்தது. அதே நேரம் சினிமாவிலும் வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து வெரைட்டியாக நடித்து வந்தார். அதாவது ஒரு கட்டத்தில் விஜய் சூப்பர் ஸ்டார் ரஜினியைப் போல ஸ்டைலில் கலக்குவதாகவும் அஜித் உலகநாயகன் கமலஹாசன் ரூட்டில் நடிப்பதில் தனித்து காணப்படுகிறார் என பலரும் பாராட்டியதும் உண்டு. காதல் கோட்டை, வாலி, வரலாறு, வில்லன், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், முகவரி, சிட்டிசன் போன்ற படங்களில் அஜித்தின் யதார்த்தமான நடிப்பும் அவர் வித்தியாசமான கெட்டப்புகளில் நடித்ததும் ரசிகர்களை கொண்டாட வைத்தது. அதனால் சேது மூலமாக இயக்குனராக அறிமுகமான பாலா தனது இரண்டாவது படத்தின் ஹீரோவாக அஜித்தை தான் தேர்வு செய்தார். கதைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து படங்கள் இயக்குவதுதான் பாலாவின் வழக்கம். அதே நேரம் பாலாவின் இயக்கத்தில் நடித்துவிட்டால் அது பல விருதுகள் வாங்கியதற்கு சமம் என பலரும் சொல்வதுண்டு. இன்னொரு பக்கம் பாலா தனது படத்தின் ஹீரோவாக யாரை தேர்வு செய்கிறார் என்பதே திரையுலகில் ஆச்சரியமாக பார்க்கப்படும். அதன்படி பாலா இயக்கத்தில் நந்தா படத்தில் அஜித் தான் நடிக்கவிருந்தார். இதனால் நந்தா படத்திற்கு அதிக எதிர்பார்ப்புகள் காணப்பட்டது. ஆனால் அஜித் நந்தா படத்திலிருந்து விலகியதால் சூர்யா அதில் ஹீரோவாக நடித்தார். நந்தா சூர்யாவின் சினிமா கெரியரையே மாற்றியமைத்தது. அதே போல மீண்டும் அஜித்துடன் இணைய முடிவு செய்தார் பாலா. அப்படி பாலாவின் நான் கடவுள் படத்தில் அஜித் நடிப்பதாக அறிவிக்கப்பட்டது. நான் கடவுள் படத்திற்காக பூஜை நடைபெற்றதோடு ஷூட்டிங்கும் தொடங்கியது. அப்பொழுது அஜித்தின் சில போஸ்டர்களை படக்குழு ரிலீஸ் செய்திருந்தது. நான் கடவுள் லுக்கிலும் சாமியாராக ஆக்ரோஷம் காட்டும் அஜித்தின் அந்த போஸ்டர்கள் Tamil திரையுலகையே திரும்பி பார்க்க வைத்தது. நான் கடவுள் அறிவிப்பு வெளியான நேரம் அஜித் மட்டுமின்றி பாலாவும் உச்சத்தில் இருந்தனர். இதனால் நான் கடவுள் படத்திற்கு நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு எகிரியது. ஆனால் திடீரென நான் கடவுள் படத்திலிருந்தும் அஜித் விலகினார். அதன் பின்னர் ஆர்யாவை வைத்து இந்த படத்தை இயக்கினார் பாலா. அப்பொழுது ஏற்பட்ட பிரச்சனையில் அஜித்தை இயக்குனர் பாலா மிரட்டியதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. ஆனால் அது பற்றியெல்லாம் சரியான தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த நிலையில் நான் கடவுள் படத்திற்காக அஜித்தை வைத்து ஷூட் செய்யப்பட்ட புகைப்படங்கள் தற்பொழுது வெளியாகி வைரலாகி வருகின்றது. இந்த போஸ்டரை பார்த்த டூ கே கிட்ஸ் அஜித் ரசிகர்கள் நான் கடவுள் படத்தில் அஜித் நடித்திருந்தால் செம்மையாக இருந்திருக்கும் என comment செய்து வருகின்றனர். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.